தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முன்னாள் முதல்வர் O.panneerselvam ஆதரவாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நடந்தது. கூட்டத்திற்கு பிறகு ஓபிஎஸ் கூறியதாவது.
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் திருச்சிக்கு வந்து பல்வேறு திட்டங்களில் தொடக்க விழாவுக்கும் நிறைவு விழாவுக்கும் வந்திருந்தார். மரியாதை நிமித்தமாக மாண்புமிகு பிரதமர் அவர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு கேட்டிருந்தேன். வரவேற்பதற்கும் சந்தா பண்ணுவதற்கும் வாய்ப்பு தந்தார்கள். மனநிறைவோடு அதை பணியை முடித்தேன்.
அரசியல் ரீதியான சந்திப்பா? அது அரசியல் ஏதாவது விவாதிக்கப்பட்டதா?
இந்த சந்திப்பில் அரசியல் எதுவும் இல்லை. வாய்ப்புகள் வரும்போது உறுதியாக டெல்லி செல்வேன்.
இதுவரைக்கும் அழைப்பு எதுவும் விடுக்கப்படலையா? இதுவரைக்கும் எதுவும் அழைப்பு விடுக்கப்படலையா?
முதல்ல கேள்வியே பதில் இருக்கு.
நீ- நீங்க பிரதமர்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்ததாக வந்து சொல்றாங்க.
அதாவது
அது எ- எ- எது தொடர்பான அந்த கடிதம்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
பொதுவாகவே நான் சந்திக்கும் போதெல்லாம் வாழ்த்து கடிதத்தை அவரிடம் தருவேன்.
சார்
நலமுடன் இருக்க வேண்டும் என்று வாழ்த்து கடிதம் தருவேன். ஏன் சிரிக்கிறீங்க?
சார் நாட் சார் நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு, நான் பல கூட்டங்களில் ஒவ்வொரு மாவட்ட கூட்டங்கள் நடந்து முடிந்து செய்தியாளர்கள், பத்திரிகை, தொலைக்காட்சி நண்பர்களை பார்க்கும்போதெல்லாம் பத்தாண்டு காலம் மாண்புமிகு பாரத பிரதமர் இந்திய திருநாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு திட்டங்கள், தொலைநோக்கு பார்வையுள்ள திட்டங்களை இங்கு ஆரம்பித்து அவரே தொடங்கி வைத்திருக்கிறார். உலக நாடுகளில் கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கின்ற எண்பது சதவீத நாடுகள் நம்முடைய இந்தியாவுடைய வளர்ச்சியை பார்த்து பிரமித்திருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமருடைய கடமையை, அவருடைய செயல்திறன், அவருடைய சுறுசுறுப்பு, அவருடைய பணி திட்டமிடுதல், முடிக்கின்ற பணிகளை பார்த்து, உதாரணத்திற்கு சந்திரனுக்கு சந்திரயான் சென்றதிலிருந்து நம்முடைய இந்திய திருநாடு மாண்புமிகு திரு modi நரேந்திர மோடிஜி அவர்களால் உச்சத்திற்கு தொடுகின்ற நிலை இப்போது இருக்கிறது.
இல்ல, இப்போ கடந்த ஆட்சியில வந்து சொன்ன ரகசியங்களை வெளியிட்டா திரு எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு செல்வன் சொல்லிருக்கீங்க. அது என்ன ரகசியம் சார்?
அது ரகசியம்னு சொல்லிட்டு எப்படி வெளியே சொல்ல முடியும்?
வெளிப்படுத்துங்க, வெளிப்படுத்தக்கூடிய தருணம் இல்லையா?
அது அதனாலவே ரகசியம்னு சொன்னேன் நான்.
சார், இப்ப நீதிமன்றத்தில்
இல்ல, அது ஒரு அரசு அரசு சம்பந்தமான இது, அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தினா ஆகணும்.
தெரியப்படுத்தவரிடம் தெரியப்படுத்துவேன்.
அது ஆட்டோமேட்டிக்காக வரும், பின்னால் வரும், பின்னால் வரும்.
சார், உங்களுடைய
ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வருதுன்னு சொன்னீங்க. இன்னும் நம்பிக்கை இருக்கா உச்ச நீதிமன்றம் வரும் உங்களுக்கான சாதகமான தீர்ப்பு வரும்?
கடைசி வரை வழக்கு எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. கீழிருந்து உச்ச நீதிமன்றம் தான் நம்ம நீதியான தீர்ப்பை வழங்க இருக்கிறது. அந்த தீர்ப்பில் எங்களுக்குரிய நியாயமான நியாயமான புரட்சி தலைவர் உருவாக்கிய சட்ட விதிக்கு நியாயம் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இந்த கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதிமுக பொதுக்குழுவை கூட்டினாங்க. இந்த முறை எந்தவித பதட்டமும் இல்லாம நாங்க பொதுக்குழுவை வந்து திட்டமிட்டபடி நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லியிருக்காங்க திரு எடப்பாடி பழனிசாமி.
யாரு?
நீங்க முன்னாடியே ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொன்னீங்க, பாஜக பாஜக வந்து கூட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அந்த பேச்சுவார்த்தை திடமா இருக்கா, உறுதியா இருக்கா, எப்பொழுது வெளிப்படும்?
இந்த செகண்ட் இந்த நிமிஷம் வரைக்கும் தொடர்பில் இருக்கிறது.
ஆ.
இப்போ அதிமுகவுல இருந்து
அகில இந்திய அளவுலயா இல்ல மாநில அளவு?
அகில இந்திய அளவு.
அளவு.
அதிமுகவுல இருந்து பாஜக கூட்டணி வெளியே போயிருச்சு, சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு தான் சொல்லி திரு எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொல்றாங்க.
யாரு? நீங்க என்ன சுத்த பொய்
இபிஎஸ் இபிஎஸ்க்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. உங்களை யாருமே வந்து பார்க்கல, எப்படி பார்க்குறீங்க?
சார். தேர்தல் முடிவு வந்த பிறகு உண்மை நிலை தெரியும். உறுதியாக இது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல், மாண்புமிகு பாரத பிரதமர்களை தேர்வு செய்யப்படுகிற தேர்தல். அந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணி தான் உறுதியாக வெற்றி பெறும். மீண்டும் மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாட்டினுடைய பிரதமராக வருவார்கள்.